உலகை காத்த தெய்வீக காவியம். இந்திரலோகம், பூமி, பாதாள லோகம் என அனைத்து உலகங்களையும் காக்க மகாவிஷ்ணு எடுத்த 10 அவதாரங்களின் தொகுப்பே தசாவதாரம். மீன் அவதாரம். பிரளய காலத்தில் மனு என்ற மன்னனை காப்பதற்காகவும் வேதங்களை மீட்டெடுக்கவும் பெருமாள் ஒரு பெரிய மீனாக மாறி அவதரித்தார். ஆமை அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது மந்திர மலையை தாங்க ஒரு பெரிய ஆமையாக பெருமாள் உருமாறினார். பன்றி அவதாரம். ஹீரண்யாட்சன் என்ற அசுரன் பூமியை பாதாள உலகத்திற்கு எடுத்து சென்றபோது பெருமாள் பன்றியாக அவதரித்து தனது கொம்புகளால் பூமியை மேலே கொண்டு வந்தார். நரசிம்ம அவதாரம். தனது பக்தனை காப்பதற்காகவும் இரட்சணியை அழிப்பதற்காகவும் பெருமாள் பாதி மனித வடிவிலும் பாதி சிங்க வடிவிலும் உருவெடுத்தார். குள்ளன் அவதாரம். மகாபலி சக்கரவர்த்தி தனது அகந்தையில் உலகையே ஆள முயன்ற போது பெருமாள் ஒரு குள்ள மனிதராக அவதரித்து மூன்றடிக்கு மண் கேட்டார். 2 அடிகளால் பூமி மற்றும் வானத்தை அளந்து மூன்றாவது அடியை மகாபலியின் தலையில் வைத்து அவரை பாதாள லோகத்திற்கு அனுப்பினார். இந்த பூமியில் அநியாயம் நிறைந்திருந்த காலத்தில் பெருமாள் பரசுராமராக அவதரித்து அசுரர்களின் கொடுமையிலிருந்து உலகை காப்பாற்றினார். ஸ்ரீராம அவதாரம். ராவணன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக பெருமாள் சூரிய குலத்தில் ராமனாக அவதரித்தார். பலராம அவதாரம். பலராமர் கிருஷ்ணரின் அண்ணனாக உலகை காக்கும் பணியில் கிருஷ்ணருக்கு துணையாக இருந்தார். கிருஷ்ண அவதாரம். மகாவிஷ்ணுவின் தசாவதாரமாக கருதப்படும் கிருஷ்ணர் தர்மத்தை காக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் அவதரித்தார். மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு தர்மத்தை கற்பித்து கீதையை உபதேசித்தார். கல்கி அவதாரம். அநீதி தலைவிரித்தாடும் போது பெருமாள் கல்கி என்ற பெயரில் குதிரை மீது வெள்ளை உடை அணிந்து வந்து தீமைகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினார். பெருமாள் உலகை காக்க, பக்தர்களை காக்க எடுத்த முயற்சியை இந்த 10 அவதாரத்தில் காட்டியுள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.